வணக்கம். வரவிருக்கும் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில் புதிய சிக்கல் உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி இந்த முறை 38 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும், ஆட்சி அமைந்தால் அமைச்சரவையில் 3 துறைகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி தொடருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. காரணம், காங்கிரஸ் கட்சி தரப்பில் அதிக தொகுதிகள் வேண்டும் என்ற குரல் தற்போது தீவிரமாக எழுந்துள்ளது. அந்த கோரிக்கை ஏற்கப்படாவிட்டால் விஜய் தலைமையிலான தவெகவுடன் கூட்டணி செல்லலாம் என்ற பேச்சுக்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே உலாவ தொடங்கியுள்ளன. இருப்பினும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் பெரும்பாலும் திமுக கூட்டணியிலேயே தொடர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி, கிரிஷ் ஷோடங்கர் உள்ளிட்ட சிலர் தவெகவுடன் நெருக்கம் காட்டி வருவது திமுக தரப்பில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு காங்கிரஸ் தலைமையால் அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்தது. அந்த சந்திப்பில் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர் 38 தொகுதிகள் மற்றும் 3 அமைச்சரவை இடங்கள் கோரிக்கை கடிதத்தை வழங்கியதாக கூறப்படுகிறது. இதனை பெற்றுக்கொண்ட ஸ்டாலின் திமுக தரப்பில் தனி பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்படும் என பதிலளித்து அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக கடந்த வாரம் காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த சந்திப்பில் தமிழக காங்கிரஸ் நிலவரம் மற்றும் தொகுதி பங்கீடு தொடர்பான விவரங்கள் விரிவாக பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து காங்கிரஸ் மேலிடத்திற்கு ஸ்டாலின் தரப்பிலிருந்து தகவல் அனுப்பப்பட்டதாகவும், அதன் பின்னர் தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் சற்று அனுசரித்து செல்ல அறிவுறுத்தப்பட்டதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, திமுக மற்றும் காங்கிரஸ் தலைமைகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அதே சமயம் தவெகவுடன் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்பது வதந்தி என கூறினார். இந்த சூழலில் காங்கிரஸ் கட்சிக்கு 38 அல்ல, 28 முதல் 30 தொகுதிகள் வரை மட்டுமே ஒதுக்கப்படும் வாய்ப்பே அதிகம் என கூறப்படுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் 25 தொகுதிகளில் போட்டியிட்டு 18 இடங்களில் வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் கோவை தெற்கு தொகுதியில் பாஜக வேட்பாளர் வானதி சீனிவாசனின் வெற்றிக்கு காங்கிரஸ் வேட்பாளரே காரணமாக அமைந்தார் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டது. இதனால் இந்த முறை தொகுதி பங்கீட்டில் திமுக கடுமையான நிலைப்பாடு எடுக்கும் என்றும், கூட்டணியில் சமநிலை உருவாகும் வகையில் இறுக்கமாக செயல்படும் என்றும் அரசியல் பார்வையாளர்கள் கணிக்கின்றனர்.